Praise the Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை. பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க, நான் உங்களை ரொம்ப நம்பியிருந்தேன் பிரதர், என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு இப்படி கெட்டது பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, என்ன அப்படின்னா, அவங்க எனக்கு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி நானும் அவங்களுக்கு செய்வேன், அதாவது பழி வாங்காமல் விட மாட்டேன், கண்டிப்பாக நானும் அவங்களுக்கு அப்படியே செஞ்சு பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மனநிலைமையில நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அழகான வசனம் பாருங்க, வாசிப்போம்.
ரோமர் 12:17. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஒருத்தவங்க தீமை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தீமை செய்யாதீங்க. அப்புறம் எப்படி நான் அதை கடந்து போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைதியாக நீங்கள் கடந்து போங்க. அமைதியாக நீங்கள் போகும் பொழுது கண்டிப்பாக அது யோக்கியமான செயலாக இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு மறுபடியும் தீமை செய்யும்போது அது யோக்கியமானதாக இருக்காது பாருங்கள், அது அயோக்கியமான செயலாக இருக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக அந்த பாதையில் ஆண்டவர் எல்லாமே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமைதியாக பாதையில் போகும் பொழுது கண்டிப்பாக அது யோக்கியமான செயலாக இருக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லை, அது கீழே நம்ம வாசிக்கும் பொழுது பைபிள் அழகாக சொல்லப்பட்டிருக்குது, பழிவாங்குதல் எனக்குரியது அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு யார் தீமை செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஆண்டவரே பதில் செய்வார். அதை நீங்க பார்ப்பீங்க பாருங்க. தீமைக்கு தீமை செய்யாம இருங்க, அதுதான் யோக்கியமா இருக்கும் பாருங்க. அவரே உங்க எதிரிகளுக்கு பதில் செய்கிறவரா இருக்கிறார். ஆமென். God bless you.
Amen.